வந்து அந்த ஓஷன்லேருந்து, அந்த ஆழி, அந்த கடல்லேருந்து நீ வந்து ஏறி அந்த ரெயின் வாட்டர்ஸ்லாம் வந்து நீ வந்து க்ளவுடாக மாறி அப்புறம் சர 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 சரன்னு அந்த மழை பொழியணுமா. அது எப்படின்னா வந்து ராமருடைய அந்த சார்ங்க வில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒரு தடவை அவர் இது பண்ணார்னா பத்தாயிரமோ பத்து லட்சமோ, அது வந்து எக்ஸாக்ட் எண்ணிக்கை தெரியல, அவ்வளோ வந்து அந்த போரில் வந்து அது அப்படியே அந்த உயிர்கள் வந்து இதுவாகும். அந்த எனிமி சைடு திரும்பவும், அதாவது கண்டினியூஸாக அவரோட சார்ங்கம் வந்து அப்படியே சட சட சடன் அந்த போர் புரியிற இதை வந்து சொல்லுவாங்க. சரியா? அது கம்பராமாயணத்துலேயும் சரி, மற்ற லெக்சர்ஸில் கேட்டிங்கனாலும் அது இருக்கும். அது போல் அப்படி வரமா நீ வந்து பட பட படன்னு நீ அந்த சட சடன் மழை கொட்டணும். இதில் வந்து பத்மநாபன் பற்றி வருது, திரு அனந்தபுரம் பத்மநாபன்.